Cinefield dot com. Entertainment is what we do, what we do, what we do.
திரைப்படங்களில் நெருக்கமான காட்சிகள் சர்ச்சை ஏற்படுத்துறது அப்படின்றது அரிது. ஆனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாவது வருடம் வெளியான தயாவன் திரைப்படத்துல இடம்பெற்ற நெருக்கமான காட்சி ஒரு சர்ச்சையை கிளப்பிச்சு. வினோத் கண்ணா, மாதுரி தீக்ஷித் இந்த படத்துல ஒரு முத்த காட்சி அப்போ வினோத் கண்ணா வந்து கட்டுப்பாட்டை இழந்து அவருடைய உதடுகளை கடித்ததா வந்து பரபரப்பு கிளம்புச்சு. கட் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறமா கூட முத்த காட்சியை தொடர்ந்ததா சொல்லப்படுது. மாதுரி தீக்ஷித் இந்த காட்சியில நடிக்க ஒத்துக்கிட்டதுக்கு படக்குழுவினர் அவருக்கு ஒரு கோடி ரூபாய் வந்து ஊதியமா கொடுத்ததா செய்திகள் வெளியாச்சு. இந்த காட்சியை படத்துல இருந்து நீக்குமாறு மாதுரி தீக்ஷித் கோரிக்கை வச்சப்போ இயக்குனர் வந்து அந்த தொகையை திருப்பி செலுத்தணும் அப்படின்னு சொன்னனால வேறு வழி இல்லாம அவங்க நடிக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. இந்த சம்பவம் பத்தி அதுக்கப்புறமா வருத்தம் தெரிவித்த மாதுரி தீக்ஷித் தன்னுடைய திரைப்படத்துல இந்த படத்துல நடிச்சது தப்பு அப்படின்னு ஒத்துக்கிட்டாங்க. வினோத் கண்ணாவோட முதன் முறையா இணைந்து நடித்த இந்த படம் அவங்களுக்கு மிகுந்த மன உளைச்சலை கொடுத்ததாம். தன்னுடைய கதாபாத்திரத்துல மூழ்கி நடிக்கிறதுல பெயர் பெற்றவர் தான் வினோத் கண்ணா. ஆனா அந்த காலத்துடைய ஹார்ட் த்ரோப் அப்படின்னாவும் வலம் வந்தாரு. பிரபல நடிகை மௌசி சாஜித் கூட வினோத் கண்ணாவுடைய அழகுல ஈர்க்கப்பட்டதா சொல்லப்படுது.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.